தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை தேவன் தப்பு வைக்கிறார். நீங்க வாழ்றது எத்தனை ஆண்டுகள் என்று உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆண்டவருக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தா வேணா ஆண்டவர் சொல்லுவார், நீ இப்ப சாவ போறன்னு, இல்லைன்னா சொல்ல மாட்டார். என்னை எசேக்கியாக்கு சொன்னார் ஆண்டவர், நீ மரிக்க போகிறாய். உடனே அவன் ஆண்டவர்கிட்ட வேண்டான், ஆண்டவரே அழுறான். ஆண்டவர் அவன் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தார். இறந்து போனவங்க கிட்ட போய் சில பேர் ஜெபம் பண்ணுவாங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. வேதத்துல பார்த்தீங்கன்னா இயேசுவாலும் இயேசுவினுடைய சீடர்களாலும் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க முடிந்தது. லாசர் மரித்து நான்கு நாட்கள் ஆயிற்று, நாருமே என்று சொன்ன பொழுது ஆண்டவர் அந்த கல்லை அகற்றி போடுங்கள் என்று சொன்னார். லாசரே வெளியே வா என்று ஆண்டவர் சொன்ன உடனே அந்த நான்கு நாட்கள் நாறின அந்த சரீரம் அப்படியே மாற்றமடைந்து ஆண்டவரின் சொல் பேச்சை கேட்டு வெளியே வந்தது. பவுல் பேசிக் கொண்டிருக்கிறார். மாடியிலிருந்து ஐத்தகு என்கிற வாலிபன் கீழே விழுந்து மரித்து போய்விடுகிறான். பவுல் அவன் மேல் விழுந்து ஜெபிக்கிறார், உயிர் பெறுகிறான். பின்பு பணக்காரன் ஏழை லாசர் உவமையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், படித்து கொண்டிருக்கிறோம். பணக்காரன் சொல்றான், ஆண்டவரே பூமியில் இருக்க என் உறவினர்கள் சகோதரத்துல சொல்ல லாசர் அனுப்புங்க. ஆண்டவர் சொல்றார், ஒன்ஸ் அங்க போயிட்டா வாய்ப்புள்ள ராஜா. அவன் பணக்காரன் கடைசி வரைக்கும் நரகத்துல எரி நரகத்துல செத்து கொண்டிருந்தான். பணம் இருக்கிறது என்கின்ற ஒரு திமிர் அவரிடத்தில் இருந்தது. இன்றும் கூட நிறைய பேர் பணம் இருக்கிறது, காசு கொடுத்தா நமக்காக சர்வீஸ் வைப்பாங்க, நமக்காக ஜெபம் பண்ணுவாங்கன்ட்டு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆண்டவர் சொல்வார், வாய்ப்பில்லை ராஜா அப்படிம்பாரு. ஏன்னா வாழும் பொழுதே நீங்களும் நானும் தீமையை விட்டு அக அகன்று நன்மையை தேட வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். தெய்வ வசனங்களும் அவ்வாறே சொல்கிறது. சங்கீதம் தொண்ணூத்தி ஏழு பத்தை பார்க்கும் பொழுது தீமையை வெறுத்து விடுங்கள். நீங்க இயேசு கிட்ட போகணும்னாவே தீமையை வெறுத்து விடுங்கள். அவ்வாறு தீமையை வெறுத்து விட்டால் என்று நீங்க கேட்கலாம். அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாவை ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கன் கையிலிருந்து அவர்களை தப்புவிக்கிறார். நீங்க பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களாய் மாறுவீர்கள். எப்பொழுது? தீமையை விட்டு வெறுத்து விடும் பொழுது. மாறியது மட்டுமல்ல, ஆண்டவர் உங்களை துன்மார்க்கன் என்ற பொல்லாத சாத்தானின் கைக்கு தப்பு வைப்பார். ஆங்கிலத்துல மிகவும் அழகாக உள்ளது, Those who love the Lord hate evil, for he guards the life of his faithful ones and believers then from the hands of the wicked. நீங்க உண்மையிலே இயேசுவை நேசித்து தான் பாருங்களே, சாத்தானின் கையிலிருந்து விடுபட்டு தீமையிலிருந்து விடுபட்டு ஆண்டவரின் கைக்குள் அடங்கிதான் பாருங்களேன். சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினான்கு இவ்வாறு சொல்கிறது, தீமையை விட்டு விலகி நன்மை செய். தீமையை விட்டு விலகினாவே நன்மை செய்கிற மனிதனாய் இருந்தால் தான் முடியும், இல்லை என்றால் முடியாது. நன்மை செய்வது எப்படி? ஆண்டவர் தன்னுடைய திருவசனத்திலே சொல்லப்பட்டதை செய்தாலே நன்மை செய்தாகிவிட்டது. சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். சமாதானத்தை தேடணும், பீஸ், அமைதியை தேடணும். அந்த அமைதியை தேடி சண்டை சச்சரவு இல்லாமல் வாழும்போதுதான் நீங்கள் தீமையை விட்டு விலக முடியும். நான் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன், என் சகோதரனை வெறுத்துக்கிட்டே இருப்பேன், என் பிள்ளைகள் கூட என் சகோதரனை கேவலமாய் பேசுவார்கள். இப்படிதான் நாங்க இருப்போம்னா நீங்க தீமையை வெறுக்க முடியாது. நன்மை உங்களை நாடி வராது. தீமையை வெறுக்கும் வேண்டும் என்றால் நீங்க நன்மையை நாட வேண்டும், இயேசுவை நாட வேண்டும். என் மகனுக்கு குழந்தை பிறந்த பொழுது என்னோடு உடன் பிறந்த இரு சகோதரர்களையும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன்.
அவங்க திருப்பி பதில் கூட என்னட்ட பேசல. ஏன்? பொறாமையின் ஆவி அப்படி இருக்கிறது. ஆனால் அவர்கள் வீட்டிலே அவங்க மகளுக்கு குழந்தை பிறந்த பொழுது என் தாயார் என்கிட்ட சொன்னாங்க. நான் உடனே ஓடி போய் பார்த்தேன். என் மகன் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொம்மையை கொண்டு போய் ஓடி போய் பார்த்தான். இதான் மனித இயல்பு. சொன்னா கூட ஃபோனை எடுக்கிறது இல்லை, அப்புறம் பிஸியானா கூட அப்புறம் ஃபோன் போட்டு பேசலாம் இல்லையா? தீமையை விட்டு விலகணும். தீமையை விட்டு விலக மாட்டாங்க. அவங்கள தீமையை கட்டி போட்டு வச்சிருக்க அண்ணங்கிட்ட பேசாத. யார் அண்ணங்கிட்ட பேசாம இருப்பா? நினைச்சு பாருங்களே. யார் தம்பிக்கிட்ட பேசாம இருப்பா? நினைச்சு பாருங்களே. பாவம் நம்மோடு இருக்கும் பொழுது அந்த பாவமாகப்பட்டது உங்களையும் என்னையும் தடுக்கும். பரிசுத்தம் இருக்குமே ஆனால் ஆண்டவர் சொல்வார், ஒரு வாய்ப்பை கொடு, போன் போட்டு பேசு, வந்தா ஏத்துக்கோ, வரலன்னா கழட்டி விட்டுருன்பார். அதை தான் நான் செய்தேன். என் தாயார்கிட்ட நான் காமிச்சேன், ஃபோனை காமிச்சேன், பாருங்க டயல் நம்பர்ஸ்ல இருக்கு பாருங்க. இல்லை அவுட் ஆஃப் ஸ்டேஷன், தியானத்துக்கு போயிருக்கார். ஏன் தியானத்துக்கு போனால் ஃபோனை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? தியானம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நடத்துகிறாங்க. இல்லை இல்லை, நைட் சாப்பிடும் போது டைம் இருக்குல்ல, படுக்கும் போது டைம் இருக்குல்ல. இந்த தீமையை விட்டு விலக மறுப்பார்கள். தீமையை விட்டு விலகாமல் இருக்கும் பொழுது தீமை உங்களை சுற்றி கொண்டே இருக்கும். அது உங்களை அலை கழிக்கும். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, நீங்கள் தீமையை விட்டு நன்மையை விரும்பி நியாயத்தை நிலைப்படுத்துங்க. ஃபர்ஸ்ட் தீமையை விட்டு விலகுங்க, நன்மையை விரும்புங்க. நீங்க செய்கிற நல்ல காரியத்தை, நியாயமான காரியத்தை நிலைநிறுத்துங்க. நீங்க சரின்னா நான் சரின்னு சொல்லி நிலைநிறுத்துங்க. என் மகன் யாரையும் திட்ட மாட்டான். நான் திட்டுறபடி நான் வளர்க்கல. தப்பு நான் தப்புன்னு சொல்ல சொல்லுவேன். நீ தப்புடா நீ பண்ணுதுன்னு சொல்லுவேன். Hundred percent correct, two hundred percent கரெக்ட்ல நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா தவறுவது இயற்கை, இயல்பு. திருத்தி கொள்ள வேண்டும். அதை தான் இயேசு சொன்னார். யூதாஸ் காரியோத் தன் பாவத்திலிருந்து அவன் திருத்தி கொள்ளவே இல்லை, நாண்டு கொண்டு செத்தான். பேதுரு தன்னை திருத்தி கொண்டார்.
அவர் மீது திருச்சபை கட்டப்பட்டது. நீ ஒரு பாறை, உன்மேல் திருச்சபை கட்டுவேன் என்று ஆண்டவர் சொன்னார். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, உங்கள் அன்பு மாயமற்றதாக இருப்பதாக. சிலர் பார்த்தீங்கன்னா நேரில் பார்க்கும்போது அப்படியே அன்பா பேசுவாங்க. பிரதர் எப்படி இருக்கீங்க, அண்ணா எப்படி இருக்கீங்க, தங்கச்சி எப்படி இருக்கீங்க, அம்மா எப்படி இருக்கீங்க, அப்பா எப்படி இருக்கீங்கன்னா கேட்பாங்க. மாயமற்ற அன்பு, மாயமில்லாத ஒரு அன்பு இருக்கிறது என்றால் அது உண்மையிலே இயேசுவின் அன்பு. அந்த அன்பு எதிரிக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீங்களும் நானும் கூட உங்கள் எதிரிக்காக காத்து கொண்டிருக்க வேண்டும். என் மகன் மனம் திரும்புவான், என் மகள் மனம் திரும்புவாள், என் சகோதரன் மனம் திரும்புவான், என் சகோதரி மனம் திரும்புவாள், என் மருமகள் மனம் திரும்புவாள் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். வாய்ப்பு தர வேண்டும், வாய்ப்பு தரணும். உங்கள் அன்பு மாயமற்றதா இருப்பதாக. மாயமற்றதா இருந்தா தான் தீமையை வெறுக்க முடியும். நன்மையை பற்றி கொண்டிருங்கள். இங்கே பவுல் குறிப்பா பன்னிரெண்டு ஒன்பதுல சொல்றார் ரோமர்ல, நன்மையை பற்றி கொண்டிருங்கள். எது நன்மை? இயேசுவின் போதனைகள் நன்மை. எது நன்மை? வேத வசனங்கள் ஒவ்வொன்றும் நன்மை. இந்த நன்மையை பற்றி கொண்டிருங்க. ஒரு சிறிய உதாரணம், மீன் பாருங்க, அது தண்ணியிலே வாழுது, தண்ணியிலே இருக்குது. தண்ணியில வாழும் பொழுதும் தண்ணியில இருக்கும் பொழுதும் அந்த மீன் சுகமாய் சுகித்து இருக்கிறது. அது தண்ணீரை விட்டு வெளியே வருமேயானால் அது மரித்து போகும். நீங்களும் நானும் கூட நன்மையாய் இருக்கிற தேவனோடு இருப்போமே ஆனால் நீங்களும் நானும் சுகித்து இருப்போம், சுகமாய் இருப்போம். இந்த தண்ணீர், ஜீவ தண்ணீர் இவரை விட்டு வெளியே வருவோமே ஆனால் நீங்களும் நானும் பாவத்திலே, சாபத்திலே, தீமையிலே மரித்து போய்விடும், மரித்து போய்விடும். எத்தனையோ ஊழியக்காரங்க தீமையில மரித்து போயிட்டாங்க. நீங்களும் நானும் அப்படி தீமையில மரித்து போகக்கூடாது என்று இயேசு விரும்புகிறார். அடுத்த மாதம் கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாட இருக்கிற நீங்களும் நானும் தீமையை வெறுக்க வேண்டும் என்று இயேசு சொல்லுகிறார். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின் கடைசி வரி இவ்வாறு சொல்கிறது, பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார்.
பரிசுத்தவானாய் நீங்கள் இருப்பீர்களேயானால் உங்கள் பாதையை, என் பாதையை தேவன் காப்பாற்றுவார். அதற்கு நாம் என்ன செய்யணும்னா, நம்ம ஆத்துமாவை பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆலயத்துக்கு போறீங்களா, உங்க பாவத்தை அறிக்கை செய்யுங்க. யாருக்கிட்ட அறிக்கை செய்யறது? ஆண்டவர்கிட்டயே அறிக்கை செய்யுங்க. ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு உத்தரவு கொடுத்திருக்கிறார், நீங்கள் எவருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும். உங்களுக்கு பிரியமா இருந்தா ஊழியக்காரன் ஊழியக்காரிகள் குருக்கள்கிட்ட கன்னியர்கிட்ட உங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்யுங்கள். இல்ல சிலுவையில் தொங்குகிற இயேசுவின் திரு முகத்தை பார்த்து கதறுங்கள். எவ்வாறு பேதுரு மனம் கசிந்து அழுதாரோ, நான் ஆண்டவரை தெரியாது என்று சொல்லிவிட்டேன் என்று அழுது மனம் மாறி கிறிஸ்துவை முழுதுமாய் தரித்து கொண்டாரோ, அப்படி நீங்களும் நானும் கிறிஸ்துவை முழுவதுமாய் தரித்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தரித்து கொள்ளும் போது ஒரு புது வாழ்வு உங்களுக்கும் எனக்கும் உண்டாகும். அந்த வாழ்வு மாம்சத்தினால் உண்டானதல்ல, அந்த வாழ்வு துரைத்தனத்தினால் உண்டானதல்ல. அந்த வாழ்வு புது வாழ்வு பரிசுத்த ஆவியினாலே உண்டாகும். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் ஒவ்வொரு போதகத்தையும் நீங்கள் கவனித்து கேட்டு வாழ்ந்து நடப்பீர்களே ஆனால் நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.